நான் கொடுத்த ஒரு கோடி ரூபாய் எனக்கு கொடுத்துருங்க.
கோடியா? எந்த கோடிடா? குடிச்சிட்டு வந்திருக்கியா? வீட்டை விட்டு வெளியில போடா. முதல்ல நீ யாருடா? வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க.
டேய் நாராயணா, உங்க ஹீரோ கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி வை. ஒரு சினிமாவை எடுக்கிறதுக்கு முக்கிய காரணமானது ஹீரோ மட்டும் இல்ல, தயாரிப்பாளரும் தான். ஞாபகம் வச்சுக்கங்க, படங்கிறது ஒரு ஷிப்புன்னா அந்த படத்துக்கு டைரக்டர் தான் கேப்டன். ஹீரோ, ஹீரோயின், டெக்னீஷியன்ஸ் எல்லாம் அந்த ஷிப்பில் வேலை பார்க்குற ஒர்க்கர்ஸ் தான். ஆடியன்ஸ் எல்லாம் பேசஞ்சர்ஸ். அந்த ஷிப்பையே தயாரிச்ச ப்ரொடியூசர் எங்க? அந்த கப்பலை தயாரிச்ச தயாரிப்பாளர் எங்கயா? He is not a captain, not a workers, not a passenger. அந்த கப்பலுக்கு சொந்தக்காரரே தயாரிப்பாளர் தான்யா. படத்துக்கு எஜமான்டா அந்த தயாரிப்பாளர். ஏய், நான் படம் எடுப்பேன், ஆனா அவனை வச்சு இல்ல. அவனுக்கு போட்டியா படம் எடுப்பேன், அவனுக்கு போட்டியாவே ரிலீஸ் பண்ணுவேன். மறுபடியும் இன்னொரு தடவை சொல்றேன் கேளு, நான் படம் எடுப்பேன், ஆனா உங்க ஹீரோ வச்சு இல்ல. இந்த இண்டஸ்ட்ரியில அதிகமா கேள்விப்படுற வார்த்தை தான். தேவைப்பட்டா நாயை வச்சு எடுப்பேன், நாயை வச்சு படம் எடுப்பேன்டா. ஆ சொல்லி வை.
இதுல எல்லாரோட பேரையும் எழுதியிருக்கேன். All the best.
நான் தான் ஃபர்ஸ்ட்.
இரு இரு நம்மள ரொம்ப மூத்தவரான சாந்தமூர்த்தி எடுப்பாரு. எடுங்க சார், பார்த்தது போதும்.
Kavya.
Your time is start now.
S, இன்னும் கொஞ்ச நேரத்துல சர்வெண்ட் வந்து நம்ம எல்லாருக்கும் டீ தருவாரு. நம்ம எல்லாரும் ஒன் டூ த்ரீன்னு சொல்லி ஒரே நேரத்துல குடிக்கணும். ஒரு டிராப் கூட கீழே விழக்கூடாது, ஒரு டிராப் கூட கப்ல இருக்கக்கூடாது. குடிச்சு முடிச்சவங்க கப்பை டேபிள்ல வைக்கணும். கடைசியில யாரு மிச்சம் வச்சிருக்காங்களோ அவங்க தான் eliminate. Okay, this is the game. Oh God.
என்ன சிரிக்கிற? டீ குடிக்கிறது கூட ஒரு விளையாட்டா நினைக்கிறியா? இப்ப பாரு அந்த காமெடிய.
ம் வேறு ஏதாவது வேணும்னா கேளுங்க.
ம், ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்
One two three.
ம் என்ன உப்பு போட்டிருக்கான்?
பெருமாள் குடிச்சிட்டாப்ல, பெருமாள் ஜெயிச்சிட்டாப்ல.
ஏகாம்பரம், நீ என்னதான் கத்தினாலும் அவங்களுக்கு கேட்காது. அமைதியா இரு.
அதுக்குள்ள நீ குடிச்சிட்டியா? துப்பிட்டலா துப்பிட்டலா அப்படின்னா மாட்டினா. ரேகா ராணி அவர்கள் கேம்ல எலிமினேட் ஆகி பக்கத்துல உட்காந்துட்டு யாரு ஜெயிக்க போறாங்கன்னு பார்க்க போறாங்க.
நான் போப் போறது ரூம்ல இருந்து இல்ல, கேம்ல இருந்து தான். ஞாபகம் வச்சுக்கோ.
இவ ரேகா ராணில ரவுடி ராணி.
என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இனிமே என் லைஃப் ஒரேடியா மாறிடணும்.
டேய், யார் ராணியே? உன்னதான் கேக்குறேன், யார் ராணி? என் வீட்டுல என்ன பண்ற?
அது யாரோட பேக்குடா? உன்னதானே கேட்டுட்டு இருக்கேன். என்னடா பேசாம திருட மாதிரி முடிக்கிற? அப்படின்னா ஏன் வீட்டுக்குள்ள திருட வந்திருக்கல? உன்னை விடக்கூடாதுடா, உன்னை.
சார் வேணாம் சார், தெரியாம போட்டேன் சார். சார் வேணாம் சார், இனிமே வர மாட்டேன் சார்.
ஹலோ, யாரு?
ஹலோ, நான் தான்டா, நான் தான்டா. ஏய், என்னடா ஆச்சு, பேசுடா.
டேய், இனிமே உனக்கு அவன் பணம் தந்த மாதிரி தான் போ.
உன் ஹீரோயிசத்தை படத்துல காட்டுறா, என்கிட்ட இல்ல.
எப்படி இருந்தாலும் ஜெயிக்க போறது நான் தானே.
நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன். சாந்தமூர்த்தி.
இந்த தடவை கேம் என்னன்னா, என்னோடது ஃபேமிலி ஜோனர், உன்னோடது உன்னோடது
கிரைம்,
லவ்,
உன்னோடது உன்னோடது
ஹாரர்,
ஆக்ஷன் டிராமா.
ம் உன்னோடதாயா?
என்னோடது சார்.
ஏன் முழிக்கிற?
அது குடும்ப கதைனா பிடிக்கும் சார்.
இந்த தடவை கேம் என்னன்னா, நான் ஒரு கதையை சொல்லிக்கிட்டே போவேன். கொஞ்ச நேரம் கழிச்சு கதையை திடீர்னு நிறுத்துவேன். அதுல இருந்து அந்த கேரக்டர்களை பிடிச்சி கதையை கண்டினியூ பண்ணணும். அப்படியே உங்க ஜோனர்லயே மாறணும் கதை. அஞ்சு செகண்ட்ல ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி கதையை கண்டினியூ பண்ண முடியலன்னா அவங்க எலிமினேட் ஆயிடுவாங்க. ராஜாராம் தன் மனைவி பிள்ளைகளோட ரோட்ல நடந்து போய்கிட்டே இருக்காரு. அது ஏற்கனவே வெயில் காலம். பசங்க அப்பா கிட்ட தாகம் தாகம்னு கேட்கும்போது அக்கம் பக்கம் பார்த்தா ராஜாராமுக்கு தூரத்துல ஒரு கிணறு தெரிஞ்சது. உடனே அந்த கிணத்து பக்கம் ரொம்ப ஸ்பீடா நடக்க ஆரம்பிச்சாரு. ம்
அப்படியே அவங்க அப்பா தான் குடும்பத்தை விட்டுட்டு அவர் மட்டும் தனியா போனாரு. அதுக்குள்ள இந்த குடும்பம் தனிமையாயிடுச்சு. இந்த தனிமையில இருந்த குடும்பத்தை பார்த்து அந்த வழியா போன ஒரு கொலைகாரன் அந்த குழந்தை கழுத்துல கத்தி வச்சு பணம் கேட்டாரு. அப்ப அவங்க அம்மா டென்ஷன் பட்டுட்டு இருக்கும் போது அந்த கொலைகாரன் பணம் கொடுக்குறேன் இல்ல குழந்தைய கொலை பண்ணிட்டு வான்னு மிரட்டினான். நெக்ஸ்ட்.
அந்த திருடன் அந்த பையன் கழுத்துல கத்தி வச்சு கழுத்துல இருக்க செயினை குடுன்னு கேட்கும்போது அதுக்குள்ள அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் கால் பண்ணான். அவ அவன்கிட்ட, நீ என்னை ரொம்ப நாளாக லவ் பண்ற, எனக்கு கூட உன்னை பிடிக்கும், ஒருவேளை நான் உனக்கு வேணும்னா இதுக்கு மேலே நீ திருட மாட்டேன்னு எனக்கு வாக்கு கொடுத்தா ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த பணத்தை விட காதல் தான் ரொம்ப முக்கியம்னு அப்படின்னு சொல்லி அவன் அங்கேருந்து கிளம்புனான்.
ஆ அப்படின்னு சொல்லி அந்த திருட அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் அந்த குடும்பம் எல்லாம் தண்ணியை குடிச்சு அங்கிருந்து நடந்து நடந்து இன்னைக்கு ராத்திரி இங்கே தங்கிட்டு நாளைக்கு இங்க இருந்து போலான்னு நினைப்பாங்க. அப்படி டிசைட் பண்ணி அவங்க நாலு பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது காத்து பலமா வீசிக்கிட்டு காடு முழுக்க நரி ஊழ, ஆந்தையோட கத்தல், அப்போ பயங்கரமான ரெண்டு ஆவியோட உருவம் அவங்களுக்கு தெரியும். அத பார்த்து எல்லாரும் பயந்தாங்க. ம்,
ஓ, அப்படி பயந்துட்டு இருக்கும்போது அதுக்குள்ள நான் இருக்குன்ற மாதிரி வாய்ஸ். திடீர்னு அங்க பார்த்தா ராஜாராம் சார். என் ஃபேமிலியை டச் பண்ணணும்னா முதல்ல என்ன டச் பண்ணணும். பேய்கள் மட்டும் இல்ல, அவங்களோட கொள்ளு தாத்தா வந்தாலும் என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அவங்கள நோக்கி போனாரு. திடீர்னு பேய்ங்க முகத்துல இருக்க மாஸ்கை கழட்டி கத்தி எடுத்து அட்டாக் பண்ணுச்சு. அங்க ஒரு பெரிய ஃபைட். அங்க இருந்த ரெண்டு திருடங்களும் ஓடி போயிட்டாங்க. பெருமாள் சார், இப்ப நீங்க சொல்லுங்க.
ஆ, அப்போ அப்பா அந்த ரெண்டு குழந்தைங்க கிட்ட வந்து நின்னாரு. அங்க இருந்த ஒரு பாம்பு அவரோட பொண்ணை கொத்திச்சு. அப்போ அந்த பொண்ணு உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தா. உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த பொண்ணை பார்த்து அப்பா அந்த விஷத்துக்கு மருந்து என்னன்னு தெரியாம அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக பார்த்தாரு. போற வரைக்கும் உயிரோட இருப்பாளா இல்லையான்னு தெரியாது. என்ன செய்யறது? பொண்ணை காப்பாத்த முடியாத ஒரு கையால் ஆகாத அப்பாவா, கடவுளே நீதான் காப்பாத்தணும் அப்படின்னு அழுக வந்தாலும் அதை அடக்கிக்கிட்டு அப்படியே இருந்தாரு சார்.
ராஜாராம் தன் பொண்ணை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்னு தான் பொண்ணை தோல்ல போட்டுக்கிட்டு வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போனாரு. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் பொண்ணு உடம்புல உணர்வே இல்லாத மாதிரி தெரிஞ்சு சந்தேகப்பட்டு இறக்கி பார்த்தா பொண்ணு இறந்து போயிருப்பா.
வேண்டாம் சார், அப்படிலாம் நடக்கக்கூடாது.
ம்
பொண்ணு இறந்ததால பொண்ணு அங்கேயே புதைக்கலாம் டிசைட் பண்ணி குழி தோண்ட ஆரம்பிக்கும் போது அங்க ஏற்கனவே புதைச்சி வச்ச தங்க புதையல் அவங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்துல போலீஸ்காரங்க அந்த பக்கம் போயிட்டு இருந்தவங்க இங்க வந்து அந்த புதையலை எப்படியாவது சுருட்ட பார்ப்பாங்க. அப்ப ரகுராம பார்த்து அடிக்க ஆரம்பிப்பாங்க. இறந்து போனது எங்க பொண்ணுதான் சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க சொல்றதை கண்டுக்கவே மாட்டாங்க. தலையில அடிச்சு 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 ரகுராம் இறந்துருவாரு. இறந்ததுக்கு அப்புறம் அந்த பழி நம்ம மேல விழுந்துருமான்னு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துப்பாங்க. பார்த்த உடனே அந்த ரெண்டு பேரும் ஓட ஆரம்பிப்பாங்க. நெக்ஸ்ட்.
அப்படியே அந்த பையனும் அம்மாவும் போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்சு காட்டுக்குள்ள ஓடி போனாங்க. அந்த அம்மா அவங்க பையனை ஒரு இடத்துல மறைச்சு வச்சு போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அந்த பையன் கண்ணு முன்னாடியே அவங்க அம்மாவை அந்த போலீஸ்காரங்க கெடுத்து கொன்னுட்டாங்க.
Game is over.
நீ கதைய லவ் ஜோனர்ல சொல்லணும், ஆனா நீ அப்படி சொல்லல.
அப்புறம் என்ன, அந்த அம்மா பக்கத்துல போய் உட்காரு. பெருசா ஆட்டிக்கிட்டு வந்துட்டான்.
சும்மா சொல்லக்கூடாது, நீ தோத்து போயிட்டாலும் கதை மட்டும் செமையா சொன்னியா நீ. அதே மாதிரி அந்த பெருமாளும் ஜெயிச்சு அவன் பொண்ணை பொழைக்க வச்சுட்டான்னா எனக்கு அது போதும் சார்.